ஹலோ வேஸ், அனைவருக்கும் வணக்கம். குங்குமம் வைக்கிறதால ஏற்படும் அறிவியல் பலனும் ஆன்மீக பலனும். இப்போதெல்லாம் ஸ்டிக்கர் போட்டு தான் வைக்கிறாங்க. குங்குமம் வைப்பதன் மகிமை குறித்து தெரியாதவங்க தான் ஸ்டிக்கர் போட்டு வச்சுக்கிறாங்க. குங்குமம் வச்சுக்கொள்றதால ஏற்படும் பலன்களை பார்ப்பதற்கு முன்னாடி குங்குமம் எப்படி தயாராகுது என்பதை பற்றி பார்க்கலாம். படிகாரம், சுண்ணாம்பு, தண்ணீர், மஞ்சள் ஆகியவற்றை சேர்த்து தான் குங்குமம் செய்யணும். இதில் சேர்க்கப்படும் மஞ்சள் நாளடைவில் இரும்பு சத்தாக மாறிடும். படிகாரம் கிருமி நாசினி என்பதால தோல் சம்பந்தமான நோய்கள் வராது, தொற்று நோய் கிருமிகளும் நெருங்காது. மூளைக்கும் உடலின் பிற பகுதிகளுக்கும் நெற்றி வயிற்றில குங்குமம் இடுவதால சக்தி கிடைக்குது. மூளைக்கு செல்லும் நரம்புகள் அதிகமான உஷ்ணத்தை மூளைக்கு அனுப்பாம அதை கட்டுப்படுத்தக்கூடிய இடம் நெற்றி. அந்த நெற்றியில குங்குமம் இடுறதால சூடு தணியுது. இதனால தான் குங்குமம் இடுபவருக்கு புதிய சக்தி கிடைக்குது. அவங்கள பார்த்தா ஆரோக்கியமாக வந்திருப்பாங்க. குங்குமம் முறையாக தயாரித்தால் தான் இந்த பலனை அனுபவிக்க முடியும். கலப்படமான குங்குமத்தை இட்டுக்கொள்வதால சில பிரச்சனை வரலாம். ஆன்மீகத்தில் முக்கிய இடம் வைக்கும் குங்குமம் அழகு சாதன பொருட்கள் வரிசையிலும் முக்கிய இடத்தை பெற்றிருக்கு. இது புருவங்களுக்கு மத்தியில் நெற்றி வீட்டில் குங்குமத்தை இட்ட பெண்களை பார்க்கும்போது லட்சுமிகரமாக இருப்பாங்க. நெற்றியில குங்குமம் இட்டுக்கொண்டு சூரிய நமஸ்காரம் செஞ்சால் தனி பலன் கிடைக்கும் என்பதை அனுபவபூர்வமாக உணரலாம். சூரியன் கதிர்கள் நெற்றியில் இட்டுள்ள குங்குமத்தின் மீது படும்போது குங்குமத்துடன் சேர்க்கப்படும் படிகாரம், சுண்ணாம்பு, தண்ணீர், மஞ்சள் மற்றும் விட்டமின் டி அல்ட்ரா கதிர் ஆகியவை ஒன்று சேர்ந்து காந்த சக்தியை உருவாக்குது. சரி, இதில் இந்து மத நம்பிக்கையின்படி நெற்றி வடிவில் வட்டத்திலகம் இட்டுக்கொள்வது பெண்களின் பாரம்பரிய வழக்கங்களில் ஒன்றா கருதப்படுது. தவிரவும் அந்த காலத்து ஆண்களும் கூட இங்கு நெற்றியில திலகமிட்டு கொண்டிருந்த பழக்கமே இருந்திருக்குது. அப்போது வட்ட திலகம் பெண்களுக்கு எந்த கட்டாயமும் இருந்ததில்லை. அனைவருமே ஏதோ ஒரு சின்னத்தை நெற்றி நடுவில், இன்னும் குறிப்பிட்டு சொன்னால் புருவ மத்தியில் இட்டுக்கொள்வது வழக்கமாக இருந்தது. அவை பெரும்பாலும் குலசின்னங்களாக இருந்திருக்குது. நான் குறிப்பிடுவது புராண இந்திய பழங்குடி காலத்தில் இருந்த பழக்கத்தை. அதன் பிறகு வேதகால மன்னர் பரம்பரைகள் வர தொடங்கிய பின்னாடி சூரிய சந்திர லட்சணைகளை நெற்றி நடுவில் வச்சுக்கொள்ள தொடங்கினாங்க. இப்படி திலகமிடுவதற்கென்றே அரண்மனைகளில் அதிகாலையில் தேர்ந்த சூதர்கள் என்று சொல்லக்கூடிய பணியாளர்களை அப்போது அரசர்கள் வேலைக்கு அமர்த்தினாங்க. அதெல்லாம் பழங்கதை. இன்று நெற்றி நடுவில் பொட்டிட்டுக் கொள்வது ஏன் என்ற கேள்வியை இளந்தலைமுறை தெரிஞ்சு கொள்ளவே இல்லை. இந்து நம்பிக்கையின்படி பூர்வ மத்தி என்பது அநேக்கியா சக்கரம் இருக்கும் இடம். அந்த அநேக்கியா சக்கரம் என்பது நமது உடலில் உள்ள ஏழு சக்தி மையங்களில் ஒன்று. ஏழு சக்கரங்களில் முதலாவது சக்கரம் முதுகுத்தண்டின் அடிபாகத்தில் இருக்குது. இதற்கு மூலாதாரம் என்று பெயர். மூலாதார சக்கரத்திற்கு மேலே தொப்புளுக்கு சற்று கீழே இரண்டாவது சக்கரம் அமைஞ்சிருக்கு. அதற்கு சுவாதிஸ்தானம் என்று பெயர். தொப்புள் பகுதியில் மூன்றாவது சக்கரம் அமைஞ்சிருக்கு. அதற்கு மணிப்பூரகம் என்று பெயர். அடுத்து இதய பகுதியில் நாலாவது சக்கரம் அமைஞ்சிருக்கு. இதற்கு அனகதம் என்று பெயர். கழுத்து பகுதியில் அஞ்சாவது சக்கரம் அமைஞ்சிருக்கு. இதற்கு விசுத்தி என்று பெயர். புருவ மத்தியில் ஆறாவது சக்கரம் உள்ளது. அதற்கு ஆக்னேயம் என்று பெயர். அடுத்து தலை உச்சியில ஏழாவது சக்கரம் உள்ளது. அதற்கு சகசரம் என்று பெயர். இந்த ஏழு சக்கரங்களிலும் தெய்வ சக்திகள் இருப்பதாக கூறப்படுது. அதன்படி இந்த ஏழையும் தட்டி எழுப்பினால் குண்டலினி சக்தி வலுப்பெறும் என்பது குண்டலி யோக முறையின் நம்பிக்கை. அது மட்டும் இல்லாம புருவ மத்தியில பொட்டு வச்சு கொண்டா பிறர் நம்ம வசியம் செய்வது கடினம். இது அவர்களை இளம் பெண்கள் மற்றும் திருமணமாகாத பெண்களில் இருந்து வேறுபடுத்தி காட்டுவதோடு ஆண்களின் பார்வையிலிருந்து வேறு விதமான பார்வையிலிருந்து தப்புவதற்கும் உதவுவதாக பெண்கள் நம்புறாங்க. விதவைகள் பொட்டு வைக்கக்கூடாது, பொட்டு வச்சுக்கொள்ளக்கூடாது என்னும் நம்பிக்கையை உடைத்து தற்போது சிறு திலகம் அல்லது கருப்பு சாந்திட்டுக் கொள்வது வழக்கமாக இருக்குது. குங்குமம், சந்தனம், திருநீறு, நாமக்கட்டியால் இடப்படும் கோபியுடைய திலகம் இப்படி ஏதேனும் ஒன்று ஆண்கள் மற்றும் பெண்கள் நெற்றியில இடம்பெற வேண்டும் என்பதும் அது மங்கள சின்னங்களாக கருதப்படும் என்ற நம்பிக்கையும் இந்துக்களிடையே நிலவுது. மருத்துவ ஆராய்ச்சியின்படி புருவ மத்தி என்பது நினைவாற்றலுக்கும் சிந்திக்கும் திறனுக்கும் உரிய இடம். அதனால தான் யோகக்கலை இதனை அக்னேய சக்கரம் என்குது. இந்த சக்கரத்தின் இயல்பு எலக்ட்ரோ மேக்னடிக் எனப்படும் மின்காந்த அலைகளை புருவ மத்தி மற்றும் நெத்தி பொட்டில் வெளிப்படுத்தக்கூடியதாக இருப்பதால இங்கு பொட்டிட்டுக் கொள்வதன் மூலம் சக்தி விரயமாவதை தடுக்கலாங்கிறது யோகக்கலை. அதனால தான் நம் மனம் கவலையால் வாடும்போது இந்த பகுதியானது சூடாகி தலைவலி அதிகமாவதை உணர்கிறோம். நெற்றியில இடும் திலகம் அந்த பகுதியை குளிர்விப்பதோடு நம் உடலின் சக்தி வெளியேறி விரயமாவதையும் தடுக்குது. விஞ்ஞான ரீதியாக பார்த்தா புருவ மத்தியில பொட்டு வைத்துக் கொள்வதால மனம் நிர்மலமாகி அமைதி பெறுது என்பது நிரூபிக்கப்பட்ட உண்மைகள் ஒன்று. ஆண்கள் இரு புருவங்களையும் இணைத்தார் போல குங்குமம் அணிவது தன்னம்பிக்கை அதிகரிக்குமா. குங்குமம் வைத்துக் கொள்வதால உடல் குளிர்ச்சி அடைவதோடு மனதில் எதிர்மறை எண்ணங்களை தாக்கம் குறைஞ்சி ஆரோக்கியமான எண்ணங்கள் மேம்படும் என்பது பல்வேறு சந்தர்ப்பங்களில் நிரூபிக்கப்பட்ட உண்மை. அதே நேரத்தில் பொட்டு வைப்பதால ஏன் முகத்தை அழக முகத்தோட அழகை கூட்டுது? நம்முடைய பாரம்பரியத்தில் ஆண்கள் திலகமிடுதலும் பெண்கள் பொட்டு வைத்தலும் மரபு. பெண்கள் வட்டமாக வைத்தல் பொட்டு என்றும் ஆண்கள் நேர்கோடாக வைத்தா திலகம் என்றும் அழைக்கப்படுது. பெண்கள் தான் பொட்டு வைக்க வேண்டும், ஆண்கள் தான் திலகம் வைக்க வேண்டும் என்ற வரையறை கிடையாது. ஆனால் இந்துக்களின் புருவ மத்தியில் கண்டிப்பாக திலகம் அல்லது பொட்டு இருக்கும். திலகம் அல்லது பொட்டு மூன்றாவது கண்ணை குறிக்குது. மூன்றாவது கண் ஐயம் தெளிந்த தூய அறிவு, பகுத்தறிவு, விவேகம், மதிநலம் மற்றும் தெளிவு பெற்ற நிலையை உணர்த்துது. இந்த மூன்றாவது கண்ணு அனைவரிடத்தும் அமைந்திருந்தாலும் புலன்களை கட்டுப்படுத்தி மனதை அடக்கி ஆன்மீக பாதையில பயணித்து இறைவனுடைய பேரறிவை பெற்று ஆத்ம ஞானம் எய்தியவனுக்கு முழுமையாக திறக்குமா. ஏழு சக்கரங்களுள்ள ஒன்றான ஆக்ஞா என்னும் சக்கரம் புருவ மத்தியில் தான் அமைஞ்சிருக்கு. இது ஞாபக சக்தி மற்றும் சிந்தனை ஆற்றலின் இருப்பிடமாகும். வழிபாட்டுக்கு பின் புருவ மத்தியில் திலகமிடும் போது ஈஸ்வரா, என்னுடைய செயல்கள் அனைத்தும் தர்ம நெறிகளில் இருந்து நழுவாதபடி அருள் புரிவாய் என்று மனதில் நினைச்சு கொள்ள வேண்டும். ஒருவேளை நாம் இறைவன் முன்னிலையில் செய்த பிரார்த்தனையை மறந்து போனாலும் நம்முடைய புருவ மத்தியில் நிலை கொண்டிருக்கும் திலகம் நமக்கு அதனை நினைவுபடுத்தும். தவறான செயல்களிலோ அல்லது எண்ணங்களிலோ நாம் தவறாக ஈடுபட முனைந்தால் நம்மளை கட்டுப்பாட்டில் கொண்டு வந்து நிறுத்தும். ஆகவே புருவ மத்தியில் இடும் திலகம் குற்றமானவற்றிலிருந்து நம்ம தற்காக்கும் காப்பு. நம்முடைய உடல் எப்போதும் சக்தியை வெளிப்படுத்தி கொண்டே இருக்கும் ஒரு சாதனம். இந்த சக்தியை நாம் எங்கே அதிகமாக செயல்படுத்துகிறோமோ செயல்படுத்துகிறோம் என்பதே மிக முக்கியம். அதனால தான் நாம் துக்கப்பட்டாலோ அல்லது எதையாவது எண்ணி வருத்தப்பட்டாலோ வருந்தினாலோ அது நமக்கு தலைவலியை கொடுக்குது. எதிர்மறையான எண்ணங்கள், அதாவது சக்திகள் புருவ மத்தியில் குவிகையில் அது வெப்பமாகி தலைவலியை உண்டாக்குது. திலகமிட பயன்படும் மஞ்சள், குங்குமம், சந்தனம், நீர் போன்ற மருத்துவ குணங்கள் நிறைந்தது. இவை எதிர்மறையான சக்திகள் உப்புக்காகாமலும் வெப்பத்தை தணித்து குளிர்ச்சியாகவும் துணை புரியுது. இதனால நெற்றியில திலகம் இருக்கும் வரை நாம் புத்துணர்ச்சியுடனும் நேர்மறையான எண்ணங்களுடனும் செயல்படலாம். மூன்று கோடுகளை கொண்டு நெற்றியில திலகமிடும் போது திருநீற்று பட்டையும் திருநாம சாத்தலும் மூன்று கோடுகளை உடையது. மூன்று கோடுகள் அதாவது ஆ, உ, இம், ஓம் என்னும் பிரணவ மந்திரத்தை குறிக்குது. இந்த மூன்று வகையான உணர்வு நிலைகளாக விழிப்பு, கனவு, கனவற்ற உறக்கம் ஆகியவற்றையும் குறிக்குது. முக்குணங்களான சத்துவம், ரஜஸ், தமஸ் மற்றும் ஸ்தூல சரீரம், சூட்சும சரீரம், கரண சரீரம் என்னும் மூன்று வகை சரீரங்களையும் குறிக்குது. பாரம்பரிய முறைப்படி மஞ்சள், சிவப்பு, வெள்ளை நிறங்களையே திலகங்கள் அமைஞ்சிருக்கு. குங்குமம் சிவப்பு நிறத்தையும், சந்தனம் மஞ்சள் நிறத்தையும், திருநீறு வெள்ளை நிறத்தையும் காட்டும். திருநீற்றின் தத்துவங்களை நிறைய பதிவுகளில் பார்த்தோம். அதே போல தான் சந்தனமும் நிறைய மருத்துவ குணம் நிறைஞ்சது. மஞ்சளால் தயாரிக்கப்படும் குங்குமமும் மருத்துவ குணமுடையது. இது மருத்துவ குணங்கள் மட்டுமல்ல, ஆழமான ஆன்மீக தத்துவங்களையும் கொண்டிருக்கு. வெள்ளை நிறம் தூய்மை, அமைதி, பொறுமை ஆகியவற்றை குறிக்கும். சிவப்பு நிறம் பேராற்றல், வலிமை, உறுதி ஆகியவற்றை குறிக்கும். மஞ்சள் நிறம் செல்வம், செழுமை, வளமை போன்றவற்றை குறிக்கும். மேலும் வீரதிலகம் என்பது வெற்றி மற்றும் வீரத்தின் அடையாளமாக ஆண்களும் பெண்களும் அணிவாங்க. இது சிவப்பு நிறத்தில் நேர்கோடாக அமைஞ்சிருக்கும். போர்களில் வெற்றி வாகை சூடிய வீரர்களுக்கு மக்கள் நெற்றியில வீரதிலகமிட்டு போட்டுவாங்க. திருமணமான பெண்கள் புருவத்துக்கு மேலே தலை உச்சியில செந்நிற சிந்தூரம் இடுவாங்க. நான் திருமணமான பெண், நான் உறுதியுடனும் வலிமையுடனும் பேராற்றலோடு என் குடும்பத்தை வழிநடத்துவேன் என்பதை குறிக்கும். திருமணமான ஆண்களும் நெற்றியில செந்நிற திலகம் இடுவாங்க. ஆனால் இந்த திருமணத்தின் போது மட்டும்தான் அணிகிறாங்க. வெளிநாட்டினர் நம்முடைய திலகமிடும் மரபு வெறும் அழகுபடுத்த மட்டுமல்ல, இது ஆழ்ந்த தத்துவமும் அறிவியலும் அடங்கியது என உணர்ந்து வியக்கிறாங்க. நம்முடைய வழிபாட்டு தலங்களுக்கு வரும் இவங்க புருவ மத்தியில் திலகமிட்டுக் கொள்வதையும் நாம் பார்க்கலாம். ஆனால் நம்மவர்கள் திலகமிட்டுக் கொள்வதின் அருமை புரியாமல் அதை புறக்கணிச்சு வராங்க. சந்தனக்கட்டையை சுமந்திருப்பவனுக்கு அது பாரமாக தான் தெரியுமே தவிர அதன் உண்மையான மதிப்பு தெரியாது என்னும் பழமொழிக்கு நம்மவரில் சிலருக்கு நன்றாக பொருந்தும். தற்போது திலகங்கள், பொட்டுகள் பல வண்ணங்களில் பல வடிவங்களில் செயற்கையான முறையில் நெகிழியால் செய்யப்பட்ட ஸ்டிக்கரில் அழகுக்காக வைக்கப்படுது. இவற்றை அணிபவங்க வெறும் அழகுக்காக தான் அணிகிறாங்க. தங்களை அழகாக வைத்துக்கொள்ள விரும்புவதில் குற்றமில்லை. ஆனால் இது போன்ற செயற்கையான திலகங்களும் பொட்டுக்களும் வைப்பதால் எந்த ஒரு பலனும் இல்லை. உண்மையிலேயே மேற்கூறிய பலனை அடைய விரும்புவாங்க. பாரம்பரிய முறையில் திலகம் பொட்டு வச்சாலே சால சிறப்பு. ஆனால் அதே சமயத்தில் நீங்கள் தினந்தோறும் வைக்க முடியலனாலும் வாரத்தில் இரண்டு நாட்கள் வச்சாலே பெரிய ஒரு விஷயம். செவ்வாய் மற்றும் வெள்ளிக்கிழமை வச்சுக்கொள்ளுங்க.